Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு மிக மிக முக்கியமான நாளாக வருது. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமான பிறப்பு தாங்க அன்னைக்கு. தமிழ் மாதத்தில் தற்போது வைகாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த வைகாசி மாதம் முடிந்து அடுத்த மாதமான ஆனி மாதமானது அன்னைக்கு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தும் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு ஆனி மாத பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமாங்கிறது நவக்கிரகங்களோட அடிப்படையில் தான் சொல்லப்படும். ஆக்சுவலி நவக்கிரகங்கள் எந்த மாதிரி செயல்படுது, எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஆக்சுவலி சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசியில் வந்து பயணம் செய்வார். அதனால் இந்த மாதம் ஆனி மாதத்தை மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். சூரியன் மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களும் இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும், நிறைய சேர்க்கைகளும் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தான் உங்களோட ராசிக்கு ஆனி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. ஆனி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆனி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஆனி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, ஆனி மாத சிறப்புகளை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி. இது தேவர்களுடைய மாலை பொழுது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மேலும் ஆனி மாதம் இளவேநீர் காலம் என்று சொல்லலாம். இதற்கு காரணம் என்னன்னா, கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும், அதனால் இந்த மாதிரி சொல்லப்படுது. ஸோ இம்மாதத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருப்பதாக புராணங்களில் கூறப்படுது. மெயினாக மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதார நிகழ்வு ஆனி மாதத்தில் தான் நடந்தது. ஸோ இந்த ஆனி மாதம் ரொம்ப இதனாலேயே ஸ்பெஷல். ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் மாலை வேளையில் சிவ ஆலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அதே போல் வைணவ திருத்தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்க திருத்தலத்தில் ஆனி கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சேஷ்ட அபிஷேகம் நடைபெறும். இந்த மாதிரி பல சிறப்புகள் ஆனி மாதத்தில் நடக்கும். சில கோவில்கள்லாம் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை காணலாம். அந்த வகையில் திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கன்று மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கூட கூடையாக மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகிப்பாங்க. பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் வழங்குவாங்க. இதே போல் திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ தாயுமானவ சுவாமிக்கு வாழைப்பழத்தால் சமர்ப்பணம் பண்ணி குடும்ப வாழையடி வாழையாக சிறப்போடு வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வாங்க. பூஜைகள்லாம் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமி ஒட்டி மாங்கனி திருவிழா 4 நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமியில் சுவாமி அம்பாள் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவ சிலையை தரிசிக்கலாம் அன்று ஒரு நாள் மட்டும். அப்போது பக்தர்கள் அங்கெல்லாம் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல் புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூட கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பாங்க. இந்த மாதிரி பல விசேஷங்கள் ஆனி மாதத்தில் நடக்கும். இன்னும் தமிழகத்தில் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியொட்டி தெப்ப திருவிழா நடக்கப்படும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் ஒவ்வொரு வருடமும் தெப்ப திருவிழா இந்த ஆனி பௌர்ணமியில் நடைபெறும். இந்த மாதிரி ஆனியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சிறப்பான ஆன்மீக நாட்கள் இருக்குது. அதை விட சுபமுகூர்த்தமான நாட்களும் இருக்குது. இதுதான் ஆனி மாதத்துடைய ஸ்பெஷல். ஸோ இப்பேற்பட்ட இந்த ஸ்பெஷல் ஆனி மாதத்தில் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இப்போ உங்களுக்கு பலன் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு குறி வச்சா இற விழணும், அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி சூரியன் அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ இதனால் உங்களோட ராசிக்கு தொட்டதெல்லாம் ஜெயமாக போகுது. உண்மையாலுமே நீ சொல்கிற மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது நடக்கிறதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, இன்னும் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ ஆனி மாத ராசி பலனில் ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விசுவாச வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. உத்தராயணத்தின் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாக மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் மாற்றத்தை வைத்து நம்மளுக்கு அந்த மாதம் என்ன நடக்குங்கிறது கணக்கிடப்படும். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதமானது நிர்ணயமும் செய்யப்படும். அப்படி இப்போ ஆனி மாதம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கிரன், மிதுனத்தில் புதன் குரு சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பராசியில் சனி ராகு இந்த மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவால் எல்லா கிரகங்களுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்த மாதிரி தான் ஆனி மாதம் இருக்குது. ஸோ இதனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெளிநாடு சக்திகள் எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் நமக்கு.
இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடியதாகவும் அமைய இருக்குது. இதில் ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போவார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சி போகிறாரு. ஸோ ஆனி மாதத்திலே இவை இரண்டு தான் பெரிய கிரக மாற்றமாக இருக்குது. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்துல இருக்குது. ஸோ இதனோட அடிப்படையில் ஆனி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம், பூரட, உத்திராட ஆகிய 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்களை கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசி உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது விசேஷம். உங்கள் ராசியை 7வது இடத்துலேருந்து பார்க்கிறாரு. ஸோ பெரிய ஏற்றம் உண்டாகும். 3வது இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறாரு. ஸோ வருட கிரகங்கள் அனைத்தும் நல்ல நிலையில் உங்களுக்கு இருக்குது. முயற்சி ஸ்தானத்தில் மறைவில் அசுப கிரகங்கள் இருப்பது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதிக அளவிலான முயற்சியை செய்யக்கூட வைக்கும். அதன் மூலம் அதிக அளவிலான வெற்றியை நீங்கள் இந்த மாதம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி உங்கள் ராசியை குருவே பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு ஏற்படும். ஸோ எடுத்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். திருமண பாக்கியம் கூட உண்டாகும். 5வது இடத்துல சுக்கிரனும் 6வது இடத்துல 12ல் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய யோகம் உண்டாகும். அதாவது 5வது இடத்துல சுக்கிரனும் 6ஆம் இடத்துல 12ல் இருக்கிறதுனால கடன்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகள் மூலமாக ஏற்றம் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் 9வது இடத்துல 5ஆம் அதிபதி இருப்பது நன்மை ஏற்படுத்தும். குழந்தைகள் மூலமாக பெருமை உங்களுக்கு உண்டாகும். அவர்களுடைய மேல் படிப்பு நல்லபடியாக அமையும். நீங்கள் மேல் படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சமசப்தமத்தில் 9வது அதிபதி இருப்பதால் எதிர்பாலினத்தவர்களால் ஏற்றம் உங்களுக்கு உண்டாகும். அதுதான் நியதி. அப்புறம் சூரியன் சமசப்தமத்தில் குருவோடு சேர்ந்திருப்பது நல்லது. ஆட்சி பெற்ற புதன் 7வது இடத்துல இருக்கிறாரு. இந்த 3 கிரகங்களும் இணைந்து அபரிவிதமான ஏற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். கூட்டு தொழிலில் அபரிவிதமான வெற்றி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஜூன் 22ஆம் தேதி 7ஆம் அதிபதி 8வது இடத்துல போவதால் எதிர்பாலினத்தவரால் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்கள். அப்புறம் பந்தயம் லாட்ரி மூலமாக திடீர் பணவரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு 5வது இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 6வது இடத்துக்கு ஜூன் 29ஆம் தேதி செல்வதால் புதிய கடன் அமைவது, உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்து வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் ஜூன் 27 முதல் 29ஆம் தேதி வரையிலான காலகட்டம் சந்திராஷ்டமம். அந்த காலத்தில் மட்டும் புதிய முயற்சிகள் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு.
மொத்தத்தில் அற்புதமான பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். பாக்கியங்கள் அதிக அளவில் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நினைத்த இடத்துல மேல் படிப்புக்கான சீட்டு கிடைக்கும். அப்புறம் கடல்சார் தொழில், தங்க வியாபாரம், கல்வி நிறுவனங்கள் இருப்பவர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்கும். ஸோ இதுதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆனி மாதம் சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ சொன்னப்பட்ட பலன்களை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.